எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம பாவம் பண்ணியாச்சுன்னா புண்ணியம் பண்ணினோம், அந்த மாதிரி நிறைய நம்ம வாழ்க்கையில் நினைக்கிறோம் இல்லையா? என்ன பாவம் பண்ணனோ, நான் இந்த பாடுபடுறேன், என்னமோ நான் பண்ண புண்ணியம் என் குழந்தைய காப்பாற்றுது, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் சத்தியமான முறையில் உண்மை. அதில் வந்துட்டு பொய்யுங்கிறதே கிடையாது ஆக்சுவலி. ஏன்னா நம்ம பண்ணின புண்ணியம் கண்டிப்பான முறையில் நம்மளை காக்கும். பாவத்துக்கு நம்ம கஷ்டப்படுவோங்கிறதெல்லாம் வேற. தர்மம் பண்ணியாச்சுன்னா கண்டிப்பாக அது நம்மளை காப்பாற்றும். அதில் வந்துட்டு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிதான் ஒருத்தி வந்து டெய்லி ஒருத்தருக்கு வந்துட்டு, இப்போ நம்ம டெய்லி காக்காக்கு சாதம் வச்சாலே அந்த டயத்துக்கு கரெக்டாக காக்கா வந்துடும் பத்தியாளா? அந்த மாதிரி ஒருத்தருக்கு டெய்லி ஒருத்தி இட்லி கொடுக்குறா. ஒரு பிச்சைக்காரன் டெய்லி வந்து அந்த இட்லியை வாங்கி மதில் மேலே வச்சுருவோம். அதை எடுத்து வாங்கிட்டு அதை கையில் கொண்டு போகும்போது என்னமோ அவன் முனைகிண்டே சொல்லிக்கிட்டே அவன் போகிறான். இவன் என்ன சொல்கிறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவள் டெய்லி நினைக்கிறா. கொடுத்துட்டு வச்சுட்டு வந்து கொஞ்ச நாளில் என்னமோ சொல்லிக்கிட்டே அவன் போகிறான். பட் அவளுக்கு அது புரியலை. அவளுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், டெய்லி இவன் என்னமோ முனைகிண்டே போகிறானே அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருக்கா. அவ ஒரு நாளைக்கு வச்சுட்டு அப்படியே அந்த செவத்து பின்னாடி நிற்கிறா. அவன் நின்றுக்கிட்டு அவன் என்ன சொல்கிறாங்கிறத கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் செவத்துக்கிட்ட நிற்கும் பொழுது அவன் அதை அதே மாதிரி அந்த பிச்சைக்காரன் வந்துட்டு அதை எடுத்துக்கிண்டு அவன் ஒரு மாதிரி சடையெல்லாம் வச்சுக்கிட்டு உடம்பு கூணு மாதிரி கரு கருன்னு இருப்பான் போல் இருக்கு, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருப்பான் போல் இருக்கான். அதை எடுத்துக்கிண்டு நீ பண்ணின பாவம் உங்ககிட்ட தான் இருக்கும், நீ பண்ணின தர்மம் உங்ககிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகிறான் அவன். இவளுக்கு வந்துட்டு புரியலை, என்ன இது தர்மம் நம்மக்கிட்ட வந்து சேரும், பண்ணின பாவம் உங்ககிட்ட தான் இருக்கும்னு சொல்லியாச்சுன்னா அவன் என்ன சொல்கிறான், இவன் ஒன்றுமே புரியலை. ஒன்று நீ நன்னாருன்னு சொல்லணும், இல்லை என்னை ரொம்ப நன்றிமான்னு சொல்லணும், இல்லை நம்ம எம்மா நீ உங்கள் குடும்பமெல்லாம் நான் என்னமாவது ஒன்று சொல்லணுமே, இவன் புரியாத பாஷையில் என்னமோ சொல்லிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவ முனைக்கிண்டே போயிடுறான். ஆனால் டெய்லி வைக்கிறா பக்ஷ டெய்லி அந்த வார்த்தையை மட்டும் அவன் சொல்கிறதுனால அவனுக்கு கோவம் வந்துடுறது. நம்ம குழந்தையில நன்னா இருக்கும்னு அவன் சொல்லண்டாமா? ஏன்னா அவனோட பையன் வந்துட்டு வேலை இல்லாமல் வெறுத்து போய் வீட்டை விட்டு வெளியில் போய்டுறான். ஒரு மாதம் 2 மாதம் கிட்ட ஆயிடுறது. பிள்ளைய காணுமேங்கிற வருத்தம் வேற அவளுக்கு, ரொம்ப நொந்து போய்டுறா மனசு. நல்ல வார்த்தையே நமக்கு கேட்க மாட்டேங்கிறோமே அப்படிங்கிறதுக்காக மனசு வெறுத்து போய்டுறான். அன்னைக்கு ஒரு நாளைக்கு இவனுக்கு பேசாமல் விஷத்தை வச்சா என்ன, எதுக்கு இவன் இந்த மாதிரி தேவையில்லாமல் இத்தனை நாளாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே ஒரு நல்ல வாக்க சொல்ல மாட்டேங்கிறானே அப்படிங்கிறதுக்காக இட்லியில் விஷத்தை வச்சு கொடுத்துட்றா, அந்த இடத்துல வச்சுட்றா. இன்னுட்டுமே அவளுக்கு மனசாகலை. இத்தனை நாளாக நம்ம ஆத்துக்கு வந்து தேடி வந்து அவன் நினச்சிக்கிட்டே வருவான் இல்லையா, இவாத்துல இட்லி இருக்கும் நம்ம சாப்பிட்லான்னுட்டு. அதனால நம்மளை நம்பி வரவனுக்கு நம்ம துரோகம் பண்ணப்படாது, இது தப்பு இல்லையா அது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டு திருப்பி அந்த இட்லியை தூக்கி இதில் போட்டுறா, குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு அதுக்கு சாக்கடையில் கொட்டிவிட்டு அதுக்கப்புறமா அவள் திருப்பி நல்ல இட்லியே அவனுக்கு வச்சுடுறா. அவள் திரும்பி அதே மாதிரி முனகிக்கிண்டே அவன் வந்துட்டு போயிடுறான், எடுத்துக்கிட்டு போகிறான். அதே வார்த்தையை முனகிக்கிண்டு அவன் எடுத்துக்கிட்டு போகிறான். அப்போ வந்துட்டு கொஞ்ச நாள் கெஞ்சிட்டு அவன் போயிட்டு கொஞ்ச நாளையில் அவள் புள்ள ஆற்றுக்கு வந்துடுறான். எங்கே என்னடா நீ எப்படிடா வந்தாய் அப்படின்னோடனே, அம்மா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேம்மா, ஒன்று வேலையும் சரியாக கிடைக்காம ரொம்ப இதுவாக போயிட்டேன். இப்போ ஒரு வேலை எனக்கு கிடச்சிருக்குமா, ஆனாக்கா கை சம்பளம் வந்தால் தானம்மா கையில் காசு, கையில் காசே இல்லை, ஒரு வாய் சாப்பாடு கூட கிடைக்கலையம்மா, எனக்கு ரொம்ப நொந்து போய் மனசு வெறுத்து போயிட்டேன். நான் போயிட்டு வர வழியில் அப்படியே மயங்கி விழுந்துட்டேம்மா. இந்த நம்ம ஆத்துக்கு பிள்ளையார் கோவில் பக்கத்தில் அங்கே ஒரு பிச்சைக்காரன், அவன் கையில் 2 இட்லி இருந்ததுமா. அவன் என்னை தூக்கி உட்கார வச்சு அந்த கோவில் வாசலில் அவனை பார்க்கவே ஒரு மாதிரி இருந்ததுமா. ஆனால் பாவம்மா, அவன் தாம்மா 2 இட்லி கொடுத்தான் எனக்கு, அதை சாப்பிட்டுட்டு தாம்மா நான் நடந்து இப்போ வந்தேன் நம்ம மாத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவளுக்கு ஆடி போய்டுறா, என்ன சொல்கிறதுனே தெரியல. அன்னைக்கு தான் அவன் விஷத்தை கலந்த இட்லியை எடுத்து வச்சுட்டு கடைசி நேரத்தில் குப்பத்தொட்டில் கொண்டு போய் அதை கொட்டிவிட்டு நல்ல இட்லியை எடுத்து வச்சா. அவன் என்ன சொன்னான், நீ பண்ணின தர்மம் உங்ககிட்டயே வந்து சேருங்கிற வார்த்தை திரும்பி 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 அவள் காதில் ஒழிச்சுக்கிட்டே இருந்தது. ஸோ கண்டிப்பான முறையில் நம்ம தர்மம் பண்ணியாச்சுன்னா என்னமாவது ஒரு ரூபத்தில் நம்மளையும் நம்ம குழந்தையும் கண்டிப்பாக காப்பாற்றும்.